purataasi சனிக்கிழமை, purataasi மாதத்தில் வரும் சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்பவே உகந்தது இல்லையா? இந்த purataasi சனிக்கிழமை அன்று வித்தியாசமான கோலத்தில் பெருமாள் காட்சி தரும் கோவில்களை பற்றி இந்த பதிவில் நம்ம அறியலாம். முதலாவதாக, சிவனை போல் முக்கண்ணன் உடைய பெருமாளை காண சிங்கப்பெருமாள் கோயில் செல்ல வேண்டும். இங்குள்ள மூலவர் நரசிம்மமூர்த்திக்கு 3 கண்கள் உள்ளன. அடுத்தது, திருக்கண்ணபுரத்தில் கண்ணபுரத்தான் பத்மாசனத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி, பத்மினி, ஆண்டாள் என 4 தேவியருடன் சங்கு சக்கரம் தாங்கி காட்சியளிக்கிறார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பள்ளி கொண்ட பெருமாள் உள்ள தலம் திருமயம். ஒரே மலையை குடைந்தமைத்த சிவன் திருமால் கோவில் இது மட்டும்தான். திருச்சி முசிறி சாலையில் உள்ள வேத நாராயணன் கோயிலில் பெருமாள் அனைத்து வேதங்களையும் தலையணையாக வைத்து படுத்திருக்கிறார். இதனால் அவரும் வேத நாராயணன் பெருமாள் என்று பெயர் பெறுகிறார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள அத்திவரதர் அனந்தசரஸ் என்ற திருக்குளத்தில் நீருக்கு அடியில் நிரந்தரமாக எழுந்தருளியுள்ளார். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியே வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுப்பார். திருக்கோவிலூரில் உள்ள மூலவர் இலுப்பை மரத்தால் ஆனவர். இவரது பெயர் திருவிக்ர சுவாமி. கர்நாடகத்தில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள ரங்கநாதர் எழுந்தருளியுள்ள ஆதிசேஷனுக்கு 7 தலைகள் இருப்பது வித்தியாசமானது. திருமலை, தான்தோன்றிமலை, உப்பிலியப்பன் கோவில், குணசீலம் ஆகிய 4 பெருமாள் கோவில்களிலும் தாயாருக்கு சன்னதி இல்லை. பொதுவாக பெருமாள் ஆதிசேஷன் மேல் சயனித்தபடி இருப்பார். ஆனால் ஸ்ரீ வைகுண்டத்தில் நத்தத்தில் ஆதிசேஷன் குடைபிடிக்க பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள விளக்கொளி பெருமாள் கோயிலில் பெருமாள் ஜோதி வடிவில் இருப்பதாக ஐதீகம். இங்கு பெரிய கார்த்திகை அன்று பெருமாளுக்கு விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். கருங்குளத்தில் பெருமாளை 3 அடி உயரமுள்ள சந்தனக்கட்டை வடிவில் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து பூஜித்து வருகிறார்கள். இதற்கு 2 பக்கமும் சங்கு சக்கரம் இருக்கிறது. மாமல்லபுரம் ஸ்தல சயன பெருமாள் கோயிலில் பெருமாள் ஒரு கரத்தை தலைக்கு வைத்துக்கொண்டு தரையில் சாய்வாக கால் நீட்டி சயனம் கொண்டிருக்கிறார். சங்கு சக்கரம் இல்லை. காஞ்சி உலகளந்த பெருமாள் திருக்கோயிலில் திருமழிசையாழ்வாராலும் திருமங்கை மன்னராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 4 திவ்ய தேசங்கள் உள்ளன. பேரகம், நீரகம், காரகம், கார்வானம் ஆகியவை அவை. உங்களுக்கு தெரிந்த பெருமாள் கோவில், வித்தியாசமான கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவில் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கலாம்.